நான் போறேன் சார் நேத்தி எங்க பெரியம்மா நேத்தி எங்க பெரியம்மாவும் ஒருத்தர் ஹராஸ் பண்ணாரு நேத்தி அவங்கள ஹராஸ் பண்ணாங்க இல்ல இல்ல நீங்க வரது கிடையாது என்னையே ஹராஸ் பண்ணிருக்காங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணும்போது போது வரது கிடையாது போன வருஷம் ஜேர்னலிஸ்ட் காலனியில் நடந்தது நாங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் போன வருஷம் டுவெண்ட்டி மே மாதம்

ஆப்ரேஷன் பண்ணாம கார்ப்பரேஷன்னால தான் இந்த நாய் இங்கே வந்தது கார்ப்பரேஷன் சர்ஜரி பண்ணாததுனால நாய் ஜாஸ்தியாச்சு எல்லாரும் கொண்டு வந்து பத்து பத்து நாய் கொண்டு பீச்சில் விட்டுட்டு போனதுனால தான் நாய் ஜாஸ்தியாச்சு பீச்ல வரவங்க எல்லாருமே சாப்பாடு வைப்பாங்க பீச்ல வர எல்லாருமே சாப்பாடு வைப்பாங்க நான் அவங்க சேஃப்டிக்காக தான் வந்தேன் இல்ல பெரியமா ஹராஸ் பண்ணுறது காமன் பீப்புள்னு பார்த்தா போலீஸ்காரங்களே ஹராஸ் பண்றாங்க ஆமா நாங்கள் இன்ட்ரெஸ்ட் ஹீட் பண்றவங்கன்னு துணைக்கிட்டு வந்திருக்கேன் நீங்களே பாப்பா தான் பண்றீங்க நீங்களே நீங்களே வந்துட்டு ஏன் சாப்பாடு வைக்கிறீங்க நால நாளுக்கு வரது 12 மணிக்கு தான் வர முடியும் அதுக்கு முன்னாடி ஆலமூர் இருக்காங்க நான் சார் சாப்பாடு வைக்கிறேன் அப்புறம் பண்ணா என்ன பண்ணுவாங்க என்ன யார அரெஸ்ட் நாள் தான் நடக்குது சார் நியூ சார் மணிக்கு மணிக்கு தான் இருக்காங்க

வரதுனால ஹராஸ்மென்ட் நடக்குது பட்டுபகல நடக்கிறது இல்ல பட்டுபகல நடக்கிறது இல்ல பட்ட நீங்க 11 மணிக்கு நீங்க ஆளுங்க பீச்ல கொண்டு லோ பண்ண மணிக்கு ஆளுங்க இருக்காங்க நாங்க எங்க லேட்டா வரோம் நீங்க இப்பதான் இப்ப நாங்க அப்பதான் உள்ள வர முடியும் ஆளுங்க வந்து ஃபுல்லா சாப்பாடு